ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 9 முதல் டிசம்பர் 18 வரைக்கும். டிசம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். சந்திரன் நமக்கு 12ஆம் இடமான கடகராசியில் போகிறார். செலவு ஸ்தானத்தில் சந்திரன் போகிறது சுப செலவுகளை கொடுக்கலாம், அலைச்சலை கொடுக்கலாம், அதிகமான ஒரு பிரயாணங்களை குறிக்கலாம். உடல் பலகீனத்தையும் 12ஆம் இடம் குறிக்குது. ஆனால் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி புதன் நமக்கு எங்கே இருக்காருன்னா 4ஆம் வீட்டில் இருக்கார், விருச்சிகத்தில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். 8ஆம் வீட்டில் இருக்கிற சனியும் குருவோட நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அப்போ 4ஆம் இடத்துல புதன், 8ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல சந்திரன். இந்த 3 பேருமே குருவை போல இயங்குறாங்கன்னு நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதனால் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து ஒரு வேலையை வாங்குவோம். ஆனால் அந்த வேலை வெற்றிகரமாக முடிச்சிடலாம், பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் பயம், அதாவது காலத்துக்கு முடிக்க முடியுமா, சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு சந்தேகத்தோடு உழைக்க வேண்டி வரும், கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டி வரும். ஆனால் அந்த கஷ்டத்திற்கு பலன் உண்டு, வெற்றி உண்டு. டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை மக நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் தான் மகமே இருக்குது. அங்கேயே சந்திரன் வந்துட்டார். மகத்துக்கு உண்டான நட்சத்திராதிபதியான கேதுவும் அங்கேயே தான் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ விருச்சிகத்தில் இருக்கிற சுக்கிரன், கும்பத்தில் இருக்கிற ராகு, நம்முடைய சிம்மத்தில் இருக்கிற கேது. இப்போ கணவன் மனைவி, கஸ்டமர், இது சார்ந்த நிகழ்வுகள் இன்றைக்கி நடக்கும். கொஞ்சம் ஃப்ரிக்ஷனாக நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து 4ல் இருக்கார். அதனால் உயிர் பற்றுக்கு அவ்வளோ சரியில்லை. பாசம், நேசம், அன்பு, எதிர்பார்ப்பு இதில் வந்து கொஞ்சம் குறைபாடுகள், அதிருப்தி மனப்பான்மை. ஆனால் ஒரு இடம் வாங்கிறதோ, பொருள் வாங்கிறதோ, வீட்டுக்கு தேவையான அமைப்போ, உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கோ ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆதாயத்தை கொடுக்குது. ஒரு வாகனம், ஒரு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் கூட இன்றைக்கி நடக்கும். டிசம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமையும் பூர நட்சத்திரம். இப்போ சந்திரன் வந்து கேதுவோடையே சேர்றாரு.
அப்போ சுக்கிரன் இருக்கிற பலனை தருவார் இல்லையா? சுக்கிரன் நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார். இன்றைக்கும் வாகனம் சம்மந்தப்பட்ட டீலிங்ஸ் நல்லாவே நடக்கும். இப்போ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உற்பத்தி பண்ணுறது இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதிகமாக ஆடம்பரமான ஒரு தொழில் வகையறாக்களெல்லாம் நல்லா நடக்கும். டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம், 2ஆம் இடத்துல சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சூரியன் லக்னாதிபதி 4ஆம் இடத்துல கேட்டை புதன் நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கனால real estate, construction, electrical, electronics, அனைத்து விதமான ஒரு பொருள் ட்ரேடிங் அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஸ்டேஷ்னரிஸ் கடையாகட்டும், சாஃப்ட்வேர் கம்ப்யூட்டர்கள் விற்கிறதாகட்டும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனும் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த அனைத்து விதமான தொழில்களுமே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பலப்படும். மறுநாள் டிசம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், விரையாதிபதி சந்திரன் ஏதோ ஒரு செலவை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அல்லது செலவுக்கு ஏற்ற வரவு வந்துடும், அல்லது கொடுத்த பணம் ஒரு சில பேருக்கு திரும்பி வரும். வெளிநாடு பிரயாணம் சம்மந்தப்பட்டதோ, வெளியூர் பிரயாணம் சம்மந்தப்பட்டதோ, மருத்துவமனை செலவுகளோ நடக்கக்கூடும். டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் 5ஆம் வீட்டுக்கு மாறுகிறார். தனுசு ராசிக்கு கேது நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். அப்போ செவ்வாயினுடைய உபநட்சத்திரமும் செவ்வாயாகவே இருக்குது. அப்போ இன்றைக்கி குழந்தைகள் பால் ஈர்ப்பு, கலைகள் பால் ஈர்ப்பு, நாம் விரும்பின நபர்கள் மேலே நம்முடைய ஆதிக்கத்தை செலுத்துறது, அத்தனை விதமான மூளை உழைப்பு சார்ந்த பணிகள், கமிஷன் ஏஜென்ட் இது எல்லாமே நல்லாயிருக்கும். சில பேருக்கு தேவையில்லாமல் ப்ரொடக்ஷனில் இருந்தாங்கன்னா வேலையை விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி முடிவு எடுத்துருவாங்க. டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது நண்பகல் 11:07க்கு முடிவடைகிறது. அதற்கு மேலே சுவாதி நட்சத்திரம், 3ஆம் வீட்டில் சந்திரன் துளாராசியில் ராகுவை போல பலன் தருகிறார். ராகு 7ஆம் வீட்டில் ராகு நட்சத்திரத்திலேயே இருக்கார். இது புதுசாக நபர்களை சந்திக்கிறது, திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, ஒப்பந்தம் போட்டுக்கிறது, கான்ட்ராக்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, நல்ல வியாபாரத்துக்கு அறிமுகத்துக்கு சிறப்பான செயல்படும். டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் மதியம் 2:08 வரைக்கும் இருக்குது. ராகுனுடைய நட்சத்திரம், 7ஆம் வீட்டில் ராகு, ராகுனுடைய நட்சத்திரத்திலே செயல்படுறார். இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வேலை நல்லாயிருக்கும், தொழில் தொடர்புகள் சிறப்பாக இருக்கும்.
ஒரு சில நேரங்களில் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். கஸ்டமர்கிட்டையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அதன் மூலம் ஆதாயம் இருக்கும். ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கும். மனக்குழப்பங்கள், தேவையில்லாத ஒருவருக்கொருவர் ஈகோவை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் தொழில் நல்லாயிருக்கும். அதாவது புதுசாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம்னா அந்த சக்ஸஸ் ஆகி நம்மளுக்கு வேலை கிடைச்சிடும். மறுநாள் டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை விசாக நட்சத்திரம் மாலை 5:10 வரைக்கும் இருக்குது. குருவினுடைய நட்சத்திரம். நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அவருடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே இருக்கார். மிதுனத்தில் சூரியனுடைய உபநட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ சூரியன் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, தனுசு ராசியில் இருக்கிறதுனால மிகச் சிறப்பு. புதிய உறவுகள் உருவாகுதல், திருமண வரன் பார்க்கறது, சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகளோட குதூகலமாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஐடிலேயோ கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்லேயோ, அதாவது கமிஷன் வகையிலையோ நம்ம ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருந்தோம் அல்லது கலை சார்ந்த பணிகள் செய்கிறோம் அப்படின்னா ஒரு புகழடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். டிசம்பர் 18ஆம் தேதி வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம் புதன்கிழமையே மாலை 5:10க்கு தொடங்குகிறது. விருச்சிக ராசி 4ஆம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில், ஆல்ரெடி புதனும் அங்கே இருக்கார் சனியினுடைய நட்சத்திரத்தில். சந்திரன் புதன் சேர்க்கை பலன், திட்டமிடுதல், ப்ரொடக்ஷன் லைனு, ட்ரேடிங்கு, இதுக்கெல்லாம் இன்வால்மெண்ட்டு நல்லாயிருக்கும். இந்த சனி எங்கே இருக்கார்? 8ல் இருந்தாலும் கூட லாபத்தில் இருக்கிற குருவை போல செயல்படக்கூடிய அமைப்பை பார்க்கிறோம். உபநட்சத்திரமாக செவ்வாய் இருக்கிறதையும் பார்க்குறோம். அதனால் எதிர்பார்த்த நல்ல பலன்களும் உறவுகளில் நல்ல புரிதலும் உண்டாகும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.